நான் வந்து இப்போ உங்களுக்கு கார்த்திகை தீபத்துக்கு அகல் விளக்கு எப்படி ரெடி பண்ணி எப்படி ஏற்றி வைக்கணும் அப்படின்றத பற்றி சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இதை இதெல்லாம் வந்து பழைய அகல், அதாவது ஐம்பது வருஷத்து அகல் இதெல்லாம். இது அப்படியே நான் வருஷா வருஷம் ஏற்றி முடிச்சுட்டு திரும்ப அப்படியே புது அகல் மாதிரி செஞ்சு வச்சுருவோம். இது பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப பழசு, பெருசு பெருசாக இருக்குது பாருங்க. பாரு, புது அகலும் வாங்கி வச்சுருக்கேன். இதுலேயே பாருங்க, பாதி புதுசு, இது பாதி பழசு. ஆனால் பழசு மாதிரியே தெரியாது. இதெல்லாம் என்ன செய்வோம் நாங்கள், விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அடுப்பில் போட்டு எடுத்துருவோம். கறி அடுப்பில் நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறோம் இல்லையா, விறகு வச்சு அந்த நெருப்பு நிறைய இருக்கும்போது இந்த அகல்லாம் கார்த்திகை தீபம்லாம் முடிச்ச அப்புறம் அதில் போட்டு போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே புது அகல் மாதிரியே இருக்கும். எல்லா அகலுமே போட்டு எடுத்து வச்சுருவோம். இந்த அகல் கூட நான் சொல்கிற மாதிரி செஞ்சு கொடுப்பார். என்னோடய வீடியோஸில் நான் அவர் அகல் மண் பாத்திரம் செய்கிறவரை கூட போட்டிருக்கேன் பாருங்கள். அவர் தான் எல்லாமே ரெடி பண்ணி கொடுக்கறது எல்லாமே அகல் எல்லாமே. அச்சு அகல் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. இது இருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து அச்சு அச்சு அகல் மாதிரி இருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் கூட நான் அந்த மாதிரி அடுப்பில் போட்டு எடுத்துருவேன். எல்லாம் கறியெல்லாம் கூட சுத்தமாக விட்டுடும், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கும் புது அகல் மாதிரி. இந்த மாதிரி அஞ்சு முகம் இருக்கிறது அந்த மாதிரியும் இருக்குது. இதை பாருங்கள், இந்த மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அகல்லாம் எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு புது அகல் வாயின் வந்த உடனே நம்ம அப்படியே எண்ணெய் விட்டு ஏற்றக்கூடாது. நல்லா இது வந்து தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடணும். இந்த அகல் எல்லாமே தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். அந்த மாதிரி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சாதான் அந்த அகல் வந்து நிறைய எண்ணெய் குடிக்காது. பொதுவாக கார்த்திகை தீபம் அப்படின்னாலே நம்ம மண் அகல் தான் வச்சு விளக்கேற்றணும். பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட அகல் தான் மண் அகல். இதில் ஏற்றுனாதான் சக்தி அதிகமாக இருக்கும். இதில் இதில் தான் நான் என்ன செய்வேன், ஒவ்வொரு வருஷமும் எல்லா அகலுக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிக்குவேன். இந்த மாதிரி எல்லா அகலுக்கும் வச்சு ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் திரி போட்டு விளக்கேற்றலாம். தீபத்தன்னைக்கு எல்லாரும் மறக்காமல் அகல் எல்லாம் கழுவி ரெடி பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு, இந்த பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வச்சதுமே அப்படியே மங்களகரமாக இருக்குது பாருங்கள் இந்த அகல் பார்க்குறதுக்கே. நான் பொதுவாக எப்போ விளக்கேற்றினாலும் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் நான் விளக்கேற்றுவேன். இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிவிடுங்க. இதெல்லாம் இந்த மாதிரி பெருசாக இருக்கிறதெல்லாம் பழங்காலத்து விளக்கு. வருஷா வருஷம் இதை அப்படியே நெருப்பில் போட்டு எடுத்து வச்சுக்குவேன் நான். புதுசாக இருக்கும். அதோ இதிலெல்லாம் கூட எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் மாடல் மாடலாக இருக்கும். இது வந்து லேட்டஸ்டான அகல். அதெல்லாம் அதெல்லாம் கூட பழசு தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். இதில் அப்படியே எண்ணெய் விட்டு ஏற்றணும். ஃபஸ்ட்டு வந்து நில வாசப்படின்னு சொல்லுவாங்க, தெருவாசப்படி, அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்து ஏற்றணும். வருஷா வருஷம் இந்த பழைய அகல் எல்லாமும் வச்சுப்போம், புது அகலும் வாங்கிப்போம். வீட்டில் வந்து பூஜை ரூமில் அஞ்சு அகல் புதுசாக வச்சு தான் ஏற்றணும். அதே மாதிரி தெருவாசப்படியில் ரெண்டு அகல் புதுசாக ஏற்றணும். நம்ம வீட்டில் வந்து நிலம், தோட்டம், துறவு அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து புது அகல். அந்த கார்த்திகை தீப தண்ணிக்கு அந்த ஊரில் நம்ம கோவில்லாம் இருக்கும். நம்ம குடியிருக்கிற ஊரில் எந்தெந்த கோவில் இருக்குதோ அந்த கோவிலுக்கெல்லாம் போகணுன்னா கூட புது அகல் தான் எடுத்துன்னு போகணும். நாமளே புது அகல் ரெடி பண்ணி இதே மாதிரி பொட்டுலாம் வச்சு எடுத்துன்னு போய் வச்சு ஏற்றிட்டு வரணும். அது அவ்வளோ விசேஷமானது கார்த்திகை தீபம். அதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணுங்கள். இந்த விளக்கு வந்து வீட்டில் எங்கெல்லாம் ஏற்றணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். தெருவாசப்படியில் ஃபஸ்ட்டு, தெருவாசப்படியில் நான் ஜன்னல் வாசப்படி திண்ணை அது இதுன்னு பழங்காலத்து வீடாக இருந்தால் தெருவுலேயே இருபது விளக்கு அந்த மாதிரி வந்துடும் ஏற்றுறதுக்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ரூம்லேயும் நம்ம புழங்குற நம்ம வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லேயும் ஒன்று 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 ஒன்றா ஏற்றின்னு வந்துடணும். எல்லாமே வடக்கு முகம் பார்த்து வைங்க, இல்லைன்னா கிழக்கு முகம் பார்த்து வைங்க. அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு பூஜை ரூமில் அரிசி, நம்ம அன்றாட சாப்பிட்றதுக்கு அரிசி பருப்பு அதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஷெல்ஃபுக்கு, அந்த டப்பா கிட்ட, பாத்ரூமில், டாய்லெட்டில், மாட்டு தொழுவத்தில், குப்பையில், எங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் வைப்போம் நாங்கள். அதே மாதிரி நீங்களும் வச்சு வழிபாடு செய்யுங்க. கார்த்திகை தீபம்ன்றது வருஷத்தில் ஒரு நாள். அந்த ஒரு நாள் வந்து நம்ம அகல் நல்லா அழகாக பெருசாக வாங்கி வச்சு அழகாக விளக்கேற்றணும். இதில் வந்து மெயினாக எ என்ன எண்ணெய் ஊற்றி ஏற்றணும்னா நல்லெண்ணெய் விட்டு ஏற்றலாம், இல்லைன்னா நெய் விட்டு ஏற்றலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டும் விட்டு ஏற்றினா அவ்வளோ விசேஷமான அவ்வளோ விசேஷமாக இருக்கும். கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம குடும்பமும் நல்லா சுபிட்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நெய் விட்டாலே நல்ல ஒரு மகாலட்சுமியோட அம்சம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் எங்கள் வீட்லேயே நெய் இருந்ததால் நாங்கள் எல்லாமே நெய்யில் தான் ஏற்றுறது. பசு இதெல்லாம் இருக்கிறதால நெய் ரெடி பண்ணிப்போம் நாங்களே வீட்டில் எல்லாமே நெய்யில் தான் ஏற்றுவோம். விளக்கு தினமே கூட பூஜை ரூமில் நெய்யில் தான் ஏற்றுறது. அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு நீங்களும் இதே மாதிரி ரெடி பண்ணுங்கள். இது பாருங்கள், அஞ்சு அகல் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். பூஜை ரூமில் இந்த மாதிரி அஞ்சு அகல் ரெடி பண்ணி ஏற்றுங்க. நாங்கள்லாம் வந்து ஒரு அவரை இலை இருக்கும், அவரை இலையில சாணம் உருண்டை பண்ணி வச்சு தான் அகல் வச்சு ஏற்றுவோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவரை இலை கிடைக்கல மேடம், எங்களுக்கு சாணம் கிடைக்கலன்னு. அதுக்கு பதில் இந்த மாதிரி தட்டு வச்சு கூட ஏற்றிக்கலாம், அது கிடைக்கலன்னா.
எங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையுமே அவரை இலையும் சாணமும் வச்சு அது மேலே அகில் வச்சு தான் எல்லா விளக்குமே ஏற்றுவோம் நாங்கள். அது மாதிரி நீங்கள் அது கிடைக்கலன்னா இந்த மாதிரி தட்டு வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து அஞ்சு விளக்கு பூஜை ரூமில் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி காலையில் பரணி தீபம்னு சொல்லுவாங்க, அதுக்கு ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுடுங்க. திரும்ப சாயந்தரமும் இதில் எண்ணெய் விட்டு ஏற்றிக்கலாம். திரும்ப எல்லா இடமும் வீடு ஃபுல்லாக ஏற்றிக்கலாம். நான் வந்து இதை ரெடி பண்ணி ஏற்றுறேன். இது திரி எப்படி செய்கிறதுன்னு கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள். என்னோடய வீடியோவில் பஞ்சு பஞ்சு திரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இதில் விளக்கு ஏற்றிடணும். இதை பாருங்கள், அஞ்சு விளக்கும் ஏற்றியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஏற்றி வச்சு பூஜை பண்ணுங்கள். காலையில் பூஜை ரூமில் பரணி தீபம் இது அந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு திரும்ப சாயந்தரமாக இது ஏற்றலாம். இதே மாதிரி ஏற்றி நீங்களும் பூஜை பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் போடுங்க. Thank you.